இன்று July இருபத்தி இரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு இந்திய அரசியல் நிர்ணய சபை மூவண்ண கொடியினை இந்தியாவினுடைய தேசிய கொடியாக இன்றைய தினம் தேர்வு செய்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டு பாலகங்காதர திலகர் இன்று நாடு கடத்தப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு சுதந்திர இந்தியாவின் பொன்விழா பட்ஜெட்டை இந்தியாவின் இருபத்தி இரண்டாவது நிதியமைச்சர் ப. சிதம்பரம் சமர்ப்பித்தார். ஆயிரத்து எண்ணூற்று இரண்டு திசுக்களை உடலின் அடிப்படை கட்டுமான பொருள் என்று முதன் முதலில் கூறியவர் பிரான்சை சேர்ந்த மருத்துவரும் விஞ்ஞானியுமான மேரி பிரான்சிஸ் சேவியர் பிச்சர்ட் இன்று பாரிஸில் காலமானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டு இந்தியாவின் முதல் பெண் மருத்துவரான டாக்டர் முத்துலட்சுமி இன்று தனது எண்பத்தி இரண்டாவது வயதில் காலமானார்.